யானையை இந்து மதத்தில் ஒரு புனித மிருகமாக கருதப்படுகிறது. முக்கியமாக கணேஷா என்ற தெய்வத்தின் அம்சமாக அவரது யானை தலை கொண்ட தோற்றத்தால் அவர் ஞானம், வெற்றி மற்றும் செல்வாக்கின் அடையாளமாக பார்க்கப்படுகிறார். யானைகள் தங்கள் பால்யத்தில் மிக நீண்ட காலம் வளர்ந்து வரும்போது அவை அனுபவம், ஞானம் மற்றும் பொறுமையின் சின்னமாக கருதப்படுகின்றன. யானைகள் தங்கள் பெரிய காதுகளால் மிகவும் கவனமாக கேட்கின்றன. இது அவற்றை சிறந்த கேட்பவர்களாகவும் ஞானிகளாகவும் மாற்றுகிறது. இந்த தன்மையால் அவை நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் விவேகம் தரும் தெய்வங்களின் அம்சங்களாக கருதப்படுகின்றன. மேலும் யானைகள் தங்கள் நெடிய துதிக்கைகளை பயன்படுத்தி அருகில் உள்ளவர்களை ஆசீர்வதிக்கின்றன. இது ஆன்மீக மற்றும் உளவியல் நல்லிணக்கத்தின் சின்னமாகும். மேலும் யானை துதிக்கையால் ஆசீர்வாதம் செய்வதில் அறிவியலும் சார்ந்திருக்கிறது. மனிதர்கள் சுவாசிக்கும் மூக்கின் இரண்டு துவாரத்திலும் நேரடியாக சுவாசிக்க முடியாது. பிறகு வலது இடது என மாற்றி மாற்றி நாசி துவாரங்களில் சுவாசிப்போம். இதைத்தான் பின்களை நாடி இடம்களை நாடி என கூறுவார்கள். ஆனால் பிராண யுகம் தெரிந்தவர்கள் ஒரே நேரத்தில் மூக்கின் இரண்டு துவாரங்களிலும் சுவாசிப்பார்கள். இந்த யோகத்தை அடைந்தவர்களைத்தான் ஞானி என்று கூறுவார்கள். இந்த சுழுமுனி யோகத்தை யானைகள் இயற்கையாகவே செய்கிறது. இந்த சுழிமுனி வாசியாகவும் வெளியாகி வரும் மூச்சுக்காற்று நம்மேல் பட்டாலே பல நன்மைகள் நடக்குமாம். நம் அலைப்பாயும் குணத்தை ஒருநிலைப்படுத்துகிறது. இதனால்தான் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று முன்னோர்கள் பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்து கோவில்களில் யானைகள் பூஜைகளில் முக்கிய பங்கு வகிப்பதால் அவை கடவுளின் அருளை பெற்று மக்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றன என்று நம்பிக்கை உள்ளது. யானையின் மீதான இந்த பக்தி மற்றும் விசுவாசம் இந்தியாவில் மட்டுமின்றி தென்கிழக்காசிய நாடுகளிலும் காணப்படுகிறது. எனவே யானையிடம் ஆசீர்வாதம் பெறுவது ஆன்மீகம், புகழ் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. யானைகள் தங்கள் துதிக்கைகளை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்வது ஒரு பாரம்பரியமான முறையாகும். முக்கியமாக இந்தியாவில் கோவில் யானைகள் தொடர்பான நிகழ்வுகளில் யானையின் துதிக்கையை நம்பிக்கையுடன் கடவுளின் ஒரு அம்சமாக கருதுவதால் அதன் மூலம் ஆசீர்வாதம் செய்வது அதிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. யானையின் துதிக்கை அதன் உடலில் மிக சக்தி வாய்ந்த பகுதியாகும். இந்து மதத்தில் கணேஷா தனது துதிக்கையை பயன்படுத்தி பாதாள உலகத்திலிருந்து அமிர்தத்தை கொண்டு வருவது போன்ற புராண கதைகள் உள்ளன. இதனால் யானையின் துதிக்கையை வைத்து ஆசீர்வாதம் செய்வது நல்ல அதிர்ஷ்டம், புதிய தொடக்கங்களுக்கான வாய்ப்புகள் மற்றும் வெற்றிகளை தரும் செயலாக கருதப்படுகிறது. மேலும் யானைகள் தங்கள் துதிக்கையால் தங்கள் உணவை பிடித்து சாப்பிடுவது போலவே அதே துதிக்கையால் ஆசீர்வாதம் செய்து வாழ்வில் நல்ல செல்வாக்கும் நன்மைகளையும் தரும் என்று நம்பப்படுகிறது.